உங்கள் அனைவருக்கும் விழுப்புரம் மாவட்ட குழு சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலே இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு நாள் தான் தொழிலாளருக்கு ஓய்வு கிடைக்கும் தினம். இந்த தினத்திலே எண்ணெய் தேய்த்து இன்னும் பல பல பிரச்சனைகளோடு மனதில் குடிகொண்டு இந்த இடத்தில் நம் சங்க கூட்டங்கள் என்ன சொல்கின்றது, இந்த ஒரு நாள் நம்மளுக்கு வேலைகளை தள்ளி வைத்துவிட்டு இந்த சங்க கூட்டத்திற்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கம் சார்பிலே இன்றைக்கு மிக சிறந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தோழர் விஜே குமார் மாநில தலைவர் அவர்களே, வரவேற்பை ஆற்றி எம்.எல். ராஜசேகர் மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, ஜான்குமார் மாநில பொருளாளர் அவர்களே, எஸ் கண்ணன் மாநில துணைத் தலைவர் அவர்களே, பழனி ஆசாரி பொதுச் செயலாளர் அவர்களே, அர்ஜுனன் மாநில குழு தலைவர் அவர்களே, ஐயனார் அப்பன், ராமு தமிழமுதன், இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கும் ஆர் கிருஷ்ணன் செயலாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களே, தேசிங் அவர்களே, ஏற்புரை இந்த நிகழ்ச்சியிலே கூட்டமைப்பு மாநில தலைவர் அருமை தோழர் கதிர்வேல் அவர்களே, கோவிந்தசாமி மாநில தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டத்துடைய இமயவரமன் அவர்களே, சீனிவாசன் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, தஞ்சாவூரை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்களே, மயிலாடுதுறையை சேர்ந்த தியாகராஜன் அவர்களே, தா வேலூர் செயலாளர் அவர்களே, விடுபெற்றிருந்த அனைத்து தோழர்களுக்கும் பேர் நான் சொல்றதுக்கு டைம் இல்லாதால, ஏன்னா 5 நிமிஷம் சுருக்கமான விஷயங்களை நான் சொல்லி விடைபெறணுன்றது இந்த கூட்டத்தோடைய இது, அதை நான் அதை பின்பற்றணுன்றதுக்காக சுருக்கமான உரையை நான் நிகழ்த்த வருகை தந்திருக்கிறேன். இந்த கூட்டத்தில் நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்றது என்னன்னா, ஒரு ஒரு தொழிலாளியும் இங்கே கூட்டம் நடந்துருக்குது, ஒரு பக்கம் அவங்க சொந்த கதையும் சோக கதையும் பேசி நிற்கிறீங்க. நீங்கள் இங்கே இந்த கூட்டத்துக்கு வந்துட்டு நீங்கள் போகும்போது பல பேர் உங்களை கேட்பாங்க, இந்த கூட்டத்துக்கு போனீங்களே என்ன நடந்தது, என்ன நிகழ்ச்சிகளை செய்தாங்க அப்படின்னு கேட்கும் போது நீங்க அங்கே தெரு தெருன்னு முடிக்கக்கூடாது. அதனால கவனமா நீங்க கேட்டாதான் இந்த கூட்டத்தில் எங்க கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் இதுதான் அப்படின்றத நீங்க சொல்லும் போதுதான் பல அரசியல் கட்சியும் உங்களை பார்த்து கொண்டு இருக்கும். ஏன்னா நம்மளா கூட்டம் சேர்க்கிறோம் முடியல, ஏதோ இலவசத்தை கொடுத்து சேர்க்கிறோம் முடியல. ஆனா ஒரு சங்கம் என்பது சொல்லும் போது ஒரு ஈஸியா வந்து கூட்டம் கூடி போகுதுன்ட்டு பல அரசியல் கட்சிகள் அந்த பக்கத்துல விழி பிதுங்கி இருப்பாங்க. அவங்களாம் நீங்க போகும்போது கேட்பாங்க, உங்களுக்கு அரசியல் நண்பர்கள் இருப்பாங்க. அதனால கூட்டத்துல கவனமா கேளுங்க.
தங்கம் செய்யாத வேலையை சங்கம் செய்யும் என்பது சொல்வார்கள். ஏன் அந்த வார்த்தையை சொன்னார்கள் என்றால், தங்கம் கஷ்டத்துக்காக உதவக்கூடியது, சங்கம் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக உதவக்கூடியது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த சங்கத்தில் நீங்க பயணிக்கிறீங்க போது எவ்வளவு பொறுப்போடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எங்க விழுப்புரம் மாவட்டத்தில் நான் வந்து TKTUC சங்கம் வச்சிருக்கிறேன். கட்டுமான தொழிலாளர் ஒருத்தர் வேலை பணியை முடிச்சுட்டு பாண்டிச்சேரி பக்கம் எங்களுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து வரவங்க எப்படி வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே. பணியை முடிச்சுட்டு ஒரு முழு பீர் பாட்டில் எடுத்து வயிற்றுல சொருகின்னு வந்தாரு. போலீஸ்கார் நில்லுன்னாரு. இவர் நின்னுந்தாருன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அவரை பார்த்து அலறி அடிச்சுன்னு இவர் என்ன செஞ்சாரு, வண்டியை போட்டு முகுந்தாரு. அந்த பாட்டில் உடைச்சி வயிற்றை கீச்சிருது. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு தொழிலாளி காலையிலேருந்து போயிட்டு சாரத்துல ஏறி உயிரை பணம் வைத்து செய்யக்கூடிய வேலை, அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு இங்க வந்து இந்த இடத்துல இது மாதிரி வேலைகளை ஈடுபடும் போது எவ்வளவு பெரிய மன சங்கடம் இருக்கு. ஏன்னா இங்க எல்லாருமே பதிவு பண்ணியிருந்தாங்க. வழக்கறிஞர் சட்ட ஆலோசகர் சொல்லியிருந்தாரு, முதல்ல லைசன்ஸ் இருக்கணும்னு. உண்மையாலுமே சொல்றேன், எத்தனையோ தொழிலாளர்கள் வண்டி வச்சுக்கிறாங்க, அந்த வண்டிக்கு எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. மிகப்பெரிய கொடுமை. நம்ம 5 லட்ச ரூபா நம்மளுக்கு விபத்து ஏற்பட்டதுன்னா கிடைக்கும் தான். ஆனா அவன் கேட்கிற ரூல்ஸ் எல்லாம் நீங்க இருக்கணும்ல. அப்ப இதையெல்லாம் தவற விட்டு விட்டு ஒரு தொழிலாளர்களை ஒரு 5 லட்ச ரூபா வாங்கி கொடுக்கணும்னு சங்கத்தை குறை சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு ஒரு தொழிலாளர்களும் ஒரு ஒரு தொழிலாளர்களும் சரியான முறையில நம்ம பயணிக்க வேண்டும். சரியான முறை சங்கம் என்ன வழிகாட்டுதோ அந்த பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் இதை உங்களிடம் தெரிவிக்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு ஏதோ ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது, ஒரு சம்பிரதாயத்துக்காக நடைபெறுகிறது என்று நீங்க நினைக்கக்கூடாது. இது நம்மளுடைய உரிமையை பேசக்கூடிய இடம். நம் சட்டங்களை என்னென்ன சொல்கின்றார்கள், இன்னைக்கு என்னென்ன சட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது, எத்தனாயிரம் கோடி தொழிலாளர்களுடைய பணம் வைப்பு தொகையாக இருக்கிறது, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்குமே துணிவு இல்லை. ஏன் என்று சொன்னால் 1000 ரூபாய் சம்பளம் போயிடும், 700 ரூபாய் தொழிலாளிக்கு போயிடும் என்று சொல்லி ஒரு ஒரு போராட்டத்துக்கு நீங்க வராத ஒரு யுத்தி தான் இன்னைக்கு மழைக்கால நிவாரணத் தொகை கேட்க முடியாத இருக்கிறது. பல சட்ட திட்டங்களை நம்ம வற்புறுத்த முடியாத இருக்கிறது. சங்கம் வைத்து விட்டால் தலைவர்கள் மட்டும் போய் பேசிவிட்டால் போதுமா? ஒரு ஒரு தொழிலாளரும் உணர்வுபூர்வமாக நீங்கள் வென்றெடுக்க வேண்டும், நீங்கள் வீரியமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே உங்களை பணிவோடு இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துறை வழங்க வருகின்றது எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் விழுப்புரம் மாவட்ட குழு சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நேரத்திலே இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு நாள் தான் தொழிலாளருக்கு ஓய்வு கிடைக்கும் தினம். இந்த தினத்திலே எண்ணெய் தேய்த்து இன்னும் பல பல பிரச்சனைகளோடு மனதில் குடிகொண்டு இந்த இடத்தில் நம் சங்க கூட்டங்கள் என்ன சொல்கின்றது, இந்த ஒரு நாள் நம்மளுக்கு வேலைகளை தள்ளி வைத்துவிட்டு இந்த சங்க கூட்டத்திற்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கம் சார்பிலே இன்றைக்கு மிக சிறந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தோழர் விஜே குமார் மாநில தலைவர் அவர்களே, வரவேற்பை ஆற்றி ML Rajasekar மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, ஜான்குமார் மாநில பொருளாளர் அவர்களே, எஸ் கண்ணன் மாநில துணைத் தலைவர் அவர்களே, பழனி ஆசாரி பொதுச் செயலாளர் அவர்களே, அர்ஜுனன் மாநில குழு தலைவர் அவர்களே, ஐயனார் அப்பன், ராமு தமிழமுதன், இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கும் ஆர் கிருஷ்ணன் செயலாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களே, தேசிங் அவர்களே, ஏற்புரை இந்த நிகழ்ச்சியிலே கூட்டமைப்பு மாநில தலைவர் அருமை தோழர் கதிர்வேல் அவர்களே, கோவிந்தசாமி மாநில தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டத்துடைய இமயவரமன் அவர்களே, சீனிவாசன் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, தஞ்சாவூரை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்களே, மயிலாடுதுறையை சேர்ந்த தியாகராஜன் அவர்களே, தா வேலூர் செயலாளர் அவர்களே, விடுபெற்றிருந்த அனைத்து தோழர்களுக்கும் பேர் நான் சொல்றதுக்கு டைம் இல்லாதால, ஏன்னா 5 நிமிஷம் சுருக்கமான விஷயங்களை நான் சொல்லி விடைபெறணுன்றது இந்த கூட்டத்தோடைய இது, அதை நான் அதை பின்பற்றணுன்றதுக்காக சுருக்கமான உரையை நான் நிகழ்த்த வருகை தந்திருக்கிறேன். இந்த கூட்டத்தில் நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்றது என்னன்னா, ஒரு ஒரு தொழிலாளியும் இங்கே கூட்டம் நடந்துருக்குது, ஒரு பக்கம் அவங்க சொந்த கதையும் சோக கதையும் பேசி நிற்கிறீங்க. நீங்கள் இங்கே இந்த கூட்டத்துக்கு வந்துட்டு நீங்கள் போகும்போது பல பேர் உங்களை கேட்பாங்க, இந்த கூட்டத்துக்கு போனீங்களே என்ன நடந்தது, என்ன நிகழ்ச்சிகளை செய்தாங்க அப்படின்னு கேட்கும் போது நீங்க அங்கே தெரு தெருன்னு முழிக்கக்கூடாது. அதனால கவனமா நீங்க கேட்டாதான் இந்த கூட்டத்தில் எங்க கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் இதுதான் அப்படின்றத நீங்க சொல்லும் போதுதான் பல அரசியல் கட்சியும் உங்களை பார்த்து கொண்டிருக்கும். ஏன்னா நம்மளாம் கூட்டம் சேர்க்கிறோம் முடியல, ஏதோ இலவசத்தை கொடுத்து சேர்க்கிறோம் முடியல. ஆனா ஒரு சங்கம் என்பது சொல்லும் போது ஒரு ஈஸியா வந்து கூட்டம் கூடி போகுதுன்ட்டு பல அரசியல் கட்சிகள் அந்த பக்கத்துல விழி பிதிங்க இருப்பாங்க. அவங்களாம் நீங்க போகும்போது கேட்பாங்க, உங்களுக்கு அரசியல் நண்பர்கள் இருப்பாங்க. அதனால கூட்டத்துல கவனமா கேளுங்க. தங்கம் செய்யாத வேலையை சங்கம் செய்யும் என்பது சொல்வார்கள். ஏன் அந்த வார்த்தையை சொன்னார்கள் என்றால், தங்கம் கஷ்டத்துக்காக உதவக்கூடியது, சங்கம் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக உதவக்கூடியது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த சங்கத்தில் நீங்க பயணிக்கிறீங்க போது எவ்வளவு பொறுப்போடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எங்க விழுப்புரம் மாவட்டத்தில் நான் வந்து TKTUC சங்கம் வச்சிருக்கிறேன். கட்டுமான தொழிலாளர் ஒருத்தர்.
வேலை பணியை முடிச்சுட்டு பாண்டிச்சேரி பக்கம் எங்களுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து வரவங்க எப்படி வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே. பணியை முடிச்சுட்டு ஒரு முழு பீர் பாட்டில் எடுத்து வயிற்றுல சொருகின்னு வந்தாரு. போலீஸ்கார் நில்லுன்னாரு. இவர் நின்னுந்தாருன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அவரை பார்த்து அலறி அடிச்சுன்னு இவர் என்ன செஞ்சாரு, வண்டியை போட்டு முகுந்தாரு. அந்த பாட்டில் உடைச்சி வயிற்று கீச்சிருது. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு தொழிலாளி காலையிலேருந்து போயிட்டு சாரத்துல ஏறி உயிரை பணம் வைத்து செய்யக்கூடிய வேலை. அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு இங்க வந்து இந்த இடத்துல இது மாதிரி வேலைகளை ஈடுபடும் போது எவ்வளவு பெரிய மன சங்கடம் இருக்கு. ஆனா இங்க எல்லாருமே பதிவு பண்ணியிருந்தாங்க. வழக்கறிஞர் சட்ட ஆலோசகர் சொல்லியிருந்தாரு, முதல்ல லைசன்ஸ் இருக்கணும்னு. உண்மையாலுமே சொல்றேன், எத்தனையோ தொழிலாளர்கள் வண்டி வச்சுக்கிறாங்க, அந்த வண்டிக்கு எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. மிகப்பெரிய கொடுமை. நம்ம 5 லட்ச ரூபா நம்மளுக்கு விபத்து ஏற்பட்டதுன்னா கிடைக்கும் தான். ஆனா அவன் கேட்கிற ரூல்ஸ் எல்லாம் நீங்க இருக்கணும்ல. அப்ப இதையெல்லாம் தவற விட்டு விட்டு ஒரு தொழிலாளர்களை ஒரு 5 லட்ச ரூபா வாங்கி கொடுக்கலாம்னு சங்கத்தை குறை சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு ஒரு தொழிலாளர்களும் ஒரு ஒரு தொழிலாளர்களும் சரியான முறையில நம்ம பயணிக்க வேண்டும். சரியான முறை சங்கம் என்ன வழிகாட்டுதோ அந்த பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் இதை உங்களிடம் தெரிவிக்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு ஏதோ ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது, ஒரு சம்பிரதாயத்துக்காக நடைபெறுகிறது என்று நீங்க நினைக்கக்கூடாது. இது நம்மளுடைய உரிமையை பேசக்கூடிய இடம். நம் சட்டங்களை என்னென்ன சொல்கின்றார்கள், இன்னைக்கு என்னென்ன சட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது, எத்தனாயிரம் கோடி தொழிலாளர்களுடைய பணம் வைப்பு தொகையாக இருக்கிறது, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்குமே துணிவு இல்லை. ஏன் என்று சொன்னால் 1000 ரூபாய் சம்பளம் போயிடும், 700 ரூபாய் தொழிலாளிக்கு போயிடும் என்று சொல்லி ஒரு ஒரு போராட்டத்துக்கு நீங்க வராத ஒரு யுத்தி தான் இன்னைக்கு மழைக்கால நிவாரணத் தொகை கேட்க முடியாத இருக்கிறது. பல சட்டத்திட்டங்களை நம்ம வற்புறுத்த முடியாத இருக்கிறது. சங்கம் வைத்து விட்டால் தலைவர்கள் மட்டும் போய் பேசிவிட்டால் போதுமா? ஒரு ஒரு தொழிலாளரும் உணர்வுபூர்வமாக நீங்கள் வென்றெடுக்க வேண்டும், நீங்கள் வீரியமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே உங்களை பணிவோடு இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துறை வழங்க வருகின்ற எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் விழுப்புரம் மாவட்ட குழு சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலே இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு நாள் தான் தொழிலாளருக்கு ஓய்வு கிடைக்கும் தினம். இந்த தினத்திலே எண்ணெய் தேய்த்து இன்னும் பல பல பிரச்சனைகளோடு மனதில் குடிகொண்டு இந்த இடத்தில் நம் சங்க கூட்டங்கள் என்ன சொல்கின்றது, இந்த ஒரு நாள் நம்மளுக்கு வேலைகளை தள்ளி வைத்துவிட்டு இந்த சங்க கூட்டத்திற்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கம் சார்பிலே இன்றைக்கு மிக சிறந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தோழர் விஜே குமார் மாநில தலைவர் அவர்களே, வரவேற்பை ஆற்றி ML Rajasekar மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, ஜான்குமார் மாநில பொருளாளர் அவர்களே, எஸ் கண்ணன் மாநில துணைத் தலைவர் அவர்களே, பழனி ஆசாரி பொதுச் செயலாளர் அவர்களே, அர்ஜுனன் மாநில குழு தலைவர் அவர்களே, ஐயனார் அப்பன், ராமு தமிழமுதன், இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கும் ஆர் கிருஷ்ணன் செயலாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களே, தேசிங் அவர்களே, ஏற்புரை இந்த நிகழ்ச்சியிலே கூட்டமைப்பு மாநில தலைவர் அருமை தோழர் கதிர்வேல் அவர்களே, கோவிந்தசாமி மாநில தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டத்துடைய இமயவரமன் அவர்களே, சீனிவாசன் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, தஞ்சாவூரை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்களே, மயிலாடுதுறையை சேர்ந்த தியாகராஜன் அவர்களே, தா வேலூர் செயலாளர் அவர்களே, விடுபெற்றிருந்த அனைத்து தோழர்களுக்கும் பேர் நான் சொல்றதுக்கு டைம் இல்லாதால, ஏன்னா 5 நிமிஷம் சுருக்கமான விஷயங்களை நான் சொல்லி விடைபெறணுன்றது இந்த கூட்டத்தோடைய இது, அதை நான் அதை பின்பற்றணுன்றதுக்காக சுருக்கமான உரையை நான் நிகழ்த்த வருகை தந்திருக்கிறேன். இந்த கூட்டத்தில் நீங்கள் முதல்ல புரிஞ்சு கொள்றது என்னன்னா, ஒரு ஒரு தொழிலாளியும் இங்கே கூட்டம் நடந்துருக்குது. ஒரு பக்கம் அவங்க சொந்த கதையும் சோக கதையும் பேசி நிற்கிறீங்க. நீங்கள் இங்கே இந்த கூட்டத்துக்கு வந்துட்டு நீங்கள் போகும்போது பல பேர் உங்களை கேட்பாங்க, இந்த கூட்டத்துக்கு போனீங்களே என்ன நடந்தது, என்ன நிகழ்ச்சிகளை செய்தாங்க அப்படின்னு கேட்கும் போது நீங்க அங்கே தெரு தெருன்னு முடிக்கக்கூடாது. அதனால கவனமா நீங்க கேட்டாதான் இந்த கூட்டத்தில் எங்க கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் இதுதான் அப்படின்றத நீங்க சொல்லும் போதுதான் பல அரசியல் கட்சியும் உங்களை பார்த்து கொண்டிருக்கும். ஏன்னா நம்மளா கூட்டம் சேர்க்கிறோம் முடியல, ஏதோ இலவசத்தை கொடுத்து சேர்க்கிறோம் முடியல. ஆனா ஒரு சங்கம் என்பது சொல்லும் போது ஒரு ஈஸியா வந்து கூட்டம் கூடி போகுதுன்ட்டு பல அரசியல் கட்சிகள் அந்த பக்கத்துல விழி பிதிங்க இருப்பாங்க. அவங்களாம் நீங்க போகும்போது கேட்பாங்க, உங்களுக்கு அரசியல் நண்பர்கள் இருப்பாங்க. அதனால கூட்டத்துல கவனமா கேளுங்க. தங்கம் செய்யாத வேலையை சங்கம் செய்யும் என்பது சொல்வார்கள். ஏன் அந்த வார்த்தையை சொன்னார்கள் என்றால், தங்கம் கஷ்டத்துக்காக உதவக்கூடியது, சங்கம் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக உதவக்கூடியது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த சங்கத்தில் நீங்க பயணிக்கிறீங்க போது எவ்வளவு பொறுப்போடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எங்க விழுப்புரம் மாவட்டத்தில் நான் வந்து TKTUC சங்கம் வச்சிருக்கிறேன். கட்டுமான தொழிலாளர் ஒருத்தர் வேலை பணியை முடிச்சுட்டு பாண்டிச்சேரி பக்கம் எங்களுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து வரவங்க எப்படி வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே. பணியை முடிச்சுட்டு ஒரு முழு பீர் பாட்டில் எடுத்து வயிற்றுல சொருகின்னு வந்தாரு. போலீஸ்கார் நில்லுன்னாரு. இவர் நின்றுந்தாருன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அவரை பார்த்து அலறி அடிச்சுன்னு இவர் என்ன செஞ்சாரு, வண்டியை போட்டு முகுந்தாரு. அந்த பாட்டில் உடைச்சி வயிற்றை கீச்சிருது. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு தொழிலாளி காலையிலேருந்து போயிட்டு சாரத்துல ஏறி உயிரை பணம் வைத்து செய்யக்கூடிய வேலை, அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு இங்க வந்து இந்த இடத்துல இது மாதிரி வேலைகளை ஈடுபடும் போது எவ்வளவு பெரிய மன சங்கடம் இருக்கு. ஏன்னா இங்க எல்லாருமே பதிவு பண்ணியிருந்தாங்க.
வழக்கறிஞர் சட்ட ஆலோசகர் சொல்லியிருந்தார், முதல்ல லைசன்ஸ் இருக்கணும்னு. உண்மையாலுமே சொல்றேன், எத்தனையோ தொழிலாளர்கள் வண்டி வச்சுக்கிறாங்க, அந்த வண்டிக்கு எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. மிகப்பெரிய கொடுமை. நம்ம 5 லட்ச ரூபா நம்மளுக்கு விபத்து ஏற்பட்டதுன்னா கிடைக்கும் தான், ஆனா அவன் கேட்கிற ரூல்ஸ் எல்லாம் நீங்க இருக்கணும்ல. அப்ப இதையெல்லாம் தவற விட்டு விட்டு ஒரு தொழிலாளர்களை ஒரு 5 லட்ச ரூபா வாங்கி கொடுக்கணும்னு சங்கத்தை குறை சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஒரு ஒரு தொழிலாளர்களும் ஒரு ஒரு தொழிலாளர்களும் சரியான முறையில நம்ம பயணிக்க வேண்டும். சரியான முறை சங்கம் என்ன வழிகாட்டுதோ அந்த பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் இதை உங்களிடம் தெரிவிக்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு ஏதோ ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது, ஒரு சம்பிரதாயத்துக்காக நடைபெறுகிறது என்று நீங்க நினைக்கக்கூடாது. இது நம்மளுடைய உரிமையை பேசக்கூடிய இடம். நம் சட்டங்களை என்னென்ன சொல்கின்றார்கள், இன்னைக்கு என்னென்ன சட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது, எத்தனாயிரம் கோடி தொழிலாளர்களுடைய பணம் வைப்பு தொகையாக இருக்கிறது, இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்குமே துணிவு இல்லை. ஏன் என்று சொன்னால் 1000 ரூபாய் சம்பளம் போயிடும், 700 ரூபாய் தொழிலாளிக்கு போயிடும் என்று சொல்லி ஒரு ஒரு போராட்டத்துக்கு நீங்க வராத ஒரு யுத்தி தான் இன்னைக்கு மழைக்கால நிவாரணத் தொகை கேட்க முடியாத இருக்கிறது. பல சட்டத்திட்டங்களை நம்ம வற்புறுத்த முடியாத இருக்கிறது. சங்கம் வைத்து விட்டால் தலைவர்கள் மட்டும் போய் பேசிவிட்டால் போதுமா? ஒரு ஒரு தொழிலாளரும் உணர்வுபூர்வமாக நீங்கள் வென்றெடுக்க வேண்டும், நீங்கள் வீரியமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே உங்களை பணிவோடு இந்த நிகழ்ச்சியை வாழ்த்துறை வழங்க வருகின்ற எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.